தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 1 கும்மிடிப்பூண்டி, 2 பொன்னேரி தனித்தொகுதி, 3 திருத்தணி, 4 திருவள்ளூர், 5 பூந்தமல்லி தனித்தொகுதி, 6 ஆவடி, 7 மதுரவாயல், 8 அம்பத்தூர், 9 மாதவரம், 10 திருவொற்றியூர், 11 டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், 12 பெரம்பூர், 13 கொளத்தூர், 14 வில்லிவாக்கம், 15 திருவிக நகர் தனித்தொகுதி, 16 எழும்பூர் தனித்தொகுதி, 17 ராயபுரம், 18 துறைமுகம், 19 சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, 20 ஆயிரம் விளக்குகள், 21 அண்ணா நகர், 22 விருகம்பாக்கம், 23 சைதாப்பேட்டை, 24 தியாகராய நகர், 25 மயிலாப்பூர், 26 வேளச்சேரி, 27 சோழிங்கநல்லூர், 28 ஆலந்தூர், 29 ஸ்ரீபெரும்புத்தூர் தனித்தொகுதி, 30 பல்லாவரம், 31 தாம்பரம், 32 செங்கல்பட்டு, 33 திருப்போரூர், 34 செய்யூர் தனித்தொகுதி, 35 மதுராந்தகம் தனித்தொகுதி, 36 உத்திரமேரூர், 37 காஞ்சிபுரம், 38 அரக்கோணம் தனித்தொகுதி, 39 சோளிங்கர், 40 காட்பாடி, 41 ராணிப்பேட்டை, 42 ஆற்காடு, 43 வேலூர், 44 ஆனைக்கட்டு, 45 கீழ்வைத்தினாங்குப்பம் தனித்தொகுதி, 46 குடியாட்டம் தனித்தொகுதி, 47 வாணியம்பாடி, 48 ஆம்பூர், 49 ஜோலார்பேட்டை, 50 திருப்பத்தூர், 51 ஊத்தங்கரை தனித்தொகுதி, 52 பர்கூர், 53 கிருஷ்ணகிரி, 54 வேப்பனஹள்ளி, 55 ஓசூர், 56 தள்ளி, 57 பாலக்கோடு, 58 பொன்னாகரம், 59 தருமபுரி, 60 பாப்பிரெட்டிப்பட்டி, 61 அரூர் தனித்தொகுதி, 62 செங்கம் தனித்தொகுதி, 63 திருவண்ணாமலை, 64 கீழ்பெண்ணாத்தூர், 65 கலசப்பாக்கம், 66 போளூர், 67 ஆரணி, 68 செய்யார், 69 வந்தவாசி தனித்தொகுதி, 70 செஞ்சி, 71 மயிலம், 72 திண்டிவனம், 73 வானூர் தனித்தொகுதி, 74 விழுப்புரம், 75 விக்கிரவாண்டி, 76 திருக்கோயிலூர், 77 உளுந்தூர்பேட்டை, 78 ரிஷிவந்தியம், 79 சங்கராபுரம், 80 கள்ளக்குறிச்சி தனித்தொகுதி, 81 கங்கவல்லி தனித்தொகுதி, 82 ஆத்தூர் தனித்தொகுதி, 83 ஏற்காடு தனித்தொகுதி, 84 ஓமலூர், 85 மேட்டூர், 86 எடப்பாடி, 87 சங்கரி, 88 சேலம் மேற்கு, 89 சேலம் வடக்கு, 90 சேலம் தெற்கு, 91 வீரபாண்டி, 92 ராசிபுரம் தனித்தொகுதி, 93 சேந்தமங்கலம் தனித்தொகுதி, 94 நாமக்கல், 95 பரமத்தி வேலூர், 96 திருச்செங்கோடு, 97 குமாரபாளையம், 98 ஈரோடு கிழக்கு, 99 ஈரோடு மேற்கு, 100 மொடக்குறிச்சி, 101 தாராபுரம் தனித்தொகுதி, 102 காங்கயம், 103 பெருந்துறை, 104 பவானி, 105 அந்தியூர், 106 கோபிச்செட்டிப்பாளையம், 107 பவானிசாகர் தனித்தொகுதி, 108 உதகமண்டலம், 109 கூடலூர் தனித்தொகுதி, 110 குன்னூர், 111 மேட்டுப்பாளையம், 112 அவிநாசி, 113 திருப்பூர் வடக்கு, 114 திருப்பூர் தெற்கு, 115 பல்லடம், 116 சூலூர், 117 கவுண்டம்பாளையம், 118 கோயம்புத்தூர் வடக்கு, 119 தொண்டமுத்தூர், 120 கோயம்புத்தூர் தெற்கு, 121 சிங்காநல்லூர், 122 கிணத்துக்கடவு, 123 பொள்ளாச்சி, 124 வால்பாறை தனித்தொகுதி, 125 உடுமலைப்பேட்டை, 126 மடத்துக்குளம், 127 பழனி, 128 ஒட்டன்சத்திரம், 129 ஆத்தூர், 130 நிலக்கோட்டை தனித்தொகுதி, 131 நத்தம், 132 திண்டுக்கல், 133 வேடச்சந்தூர், 134 அரவக்குறிச்சி, 135 கரூர், 136 கிருஷ்ணராயபுரம் தனித்தொகுதி, 137 குளித்தலை, 138 மணப்பாறை, 139 ஸ்ரீரங்கம், 140 திருச்சிராப்பள்ளி மேற்கு, 141 திருச்சிராப்பள்ளி கிழக்கு, 142 திருவெறும்பூர், 143 லால்குடி, 144 மணச்சநல்லூர், 145 முசிறி, 146 துறையூர் தனித்தொகுதி, 147 பெரம்பலூர் தனித்தொகுதி, 148 குன்னம், 149 அரியலூர், 150.
ஜெயங்கொண்டம், 151 திட்டக்குடி தனி தொகுதி, 152 விருதாச்சலம், 153 நெய்வேலி, 154 பண்ருட்டி, 155 கடலூர், 156 குறிஞ்சிப்பாடி, 157 புவனகிரி, 158 சிதம்பரம், 159 காட்டுமன்னார் கோயில் தனி தொகுதி, 160 சீர்காழி தனி தொகுதி, 161 மயிலாடுதுறை, 162 பூம்புகார், 163 நாகப்பட்டினம், 164 கீழ்வேளூர் தனி தொகுதி, 165 வேதாரண்யம், 166 திருத்துறைப்பூண்டி தனி தொகுதி, 167 மன்னார்குடி, 168 திருவாரூர், 169 நன்னிலம், 170 திருவிடைமருதூர் தனி தொகுதி, 171 கும்பகோணம், 172 பாபநாசம், 173 திருவையாறு, 174 தஞ்சாவூர், 175 ஒரத்தநாடு, 176 பட்டுக்கோட்டை, 177 பேராவூரணி, 178 கந்தர்வக்கோட்டை தனித்தொகுதி, 179 விராலிமலை, 180 புதுக்கோட்டை, 181 திருமயம், 182 ஆலங்குடி, 183 அறந்தாங்கி, 184 காரைக்குடி, 185 திருப்பத்தூர், 186 சிவகங்கை, 187 மானாமதுரை தனித்தொகுதி, 188 மேலூர், 189 மதுரை கிழக்கு, 190 சோழவந்தான் தனித்தொகுதி, 191 மதுரை வடக்கு, 192 மதுரை தெற்கு, 193 மதுரை மத்திய தொகுதி, 194 மதுரை மேற்கு, 195 திருப்பரங்குன்றம், 196 திருமங்கலம், 197 உசிலம்பட்டி, 198 ஆண்டிப்பட்டி, 199 பெரியகுளம் தனித்தொகுதி, 200 போடிநாயக்கனூர், 201 கம்பம், 202 ராஜபாளையம், 203 ஸ்ரீவில்லிபுத்தூர் தனித்தொகுதி, 204 சாத்தூர், 205 சிவகாசி, 206 விருதுநகர், 207 அருப்புக்கோட்டை, 208 திருச்சுழி, 209 பரமக்குடி தனித்தொகுதி, 210 திருவாடானை, 211 ராமநாதபுரம், 212 முதுகுளத்தூர், 213 விளாத்திக்குளம், 214 தூத்துக்குடி, 215 திருச்செந்தூர், 216 ஸ்ரீவைகுண்டம், 217 ஒட்டப்பிடாரம் தனித்தொகுதி, 218 கோவில்பட்டி, 219 சங்கரன் கோவில் தனித்தொகுதி, 220 வாசுதேவநல்லூர் தனித்தொகுதி, 221 கடையநல்லூர், 222 தென்காசி, 223 ஆலங்குளம், 224 திருநெல்வேலி, 225 அம்பாசமுத்திரம், 226 பாளையங்கோட்டை, 227 நாங்குநேரி, 228 ராதாபுரம், 229 கன்னியாகுமரி, 230 நாகர்கோயில், 231 குளச்சல், 232 பத்மநாபபுரம், 233 விளவங்கோடு, 234 கிள்ளியூர்.